இப்போ நீங்க குறிப்பிட்ட மாதிரி நிறைய படித்தவர்கள், PhD படித்தவர்களும் கூட குரூப் 4 தேர்வு எழுதுறாங்க.
எழுத ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆனா குரூப் 4 தேர்வு அப்படின்றது அதற்கான அடிப்படையாக சொல்லப்பட்டிருப்பது வந்து 10ஆம் வகுப்பு நிலையில் கேள்விகள் இடம்பெறும் அப்படின்ற அடிப்படையில தான். இப்போ அதை தாண்டி கேள்விகள் கேட்கப்பட்டதா என்ற கேள்விதான் தேர்வர்கள் முன்வைக்கிறாங்க.
இல்ல, அது நிச்சயமாக நடந்திருக்காது. ஏன்னா நம்ம வந்து சிலபஸுக்கு வெளியில போகல. இதுதான் சிலபஸ் அப்படின்னு கொடுக்குறோம். நான் சொல்றது என்னன்னா, இந்த தேர்வுகளை பல அதிகமாக படித்தவர்கள், அதிக குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கிறவர்களும் எழுத ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்ற அந்த ஒரு உண்மை நிலை அங்க இருக்குது இல்லையா?
சரி, ஓகே.
அதைத்தான் சுட்டி காட்டுறாங்க.
இப்போ குரூப் 4 தேர்வுக்கு முன்பு முந்தின நாள் வினாத்தாள் எடுத்துட்டு போனது, ஒரு தனியார் பேருந்துல எடுத்துட்டு போனது அப்படின்றது ஒரு சர்ச்சையானது. அது பற்றிய TNPSCயோட விளக்கம் என்ன?
அது வந்து ஏற்கனவே எங்களுடைய மாண்புமிகு தேர்வாணைய தலைவர் அவர்கள் அதுக்கு வந்து விளக்கம் சொல்லிவிட்டார்கள். அதை பற்றி நானும் கேள்விப்பட்டேன். அது ஒரு சின்ன தவறான புரிதலா அல்லது இதை இப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்னன்னா, அதில் ப்ரொசீஜரலாக எதுவுமே அங்கே தப்பு நடக்கலை. எல்லாமே வந்து ரொம்ப சேஃப் கார்டடாக தான் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அனுப்புவாங்க. அங்கிருந்து போலீஸ் பாதுகாப்போட, அதுவும் ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்போட தாலுக்கா மையங்களுக்கு அவர்கள் எடுத்து செல்வார்கள். அப்படி எடுத்து செல்லப்பட்டது தான் அது. இவர்கள் ஒரு சைடில் அப்போது அதில் வந்து பேப்பர் ஒட்டியிருக்கிறாங்கன்றது வந்து அதை சீலுன்னு நம்ம எடுத்துக்கூடாது. It is an information. இந்த வாகனத்தில் வந்து இது இந்த இந்த பொருள் போய்கிட்டு இருக்கிறது. ஆனால் அங்கே முன்னாடி முன் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் தாங்கிய போலீஸ் அதில் இருக்கிறாங்க. அதுதான் எங்களுடைய ப்ரொசீஜரே. ஒரு கருவூலத்திலிருந்து இன்னொரு கருவூலத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறது. மாவட்ட மைய கருவூலத்திலிருந்து தாலுகா கருவூலத்திற்கு. அது ஒரு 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 கான்ட்ரவர்சியாக அதை வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. உண்மை அதுதான். அதுவும் நிறைய பேர் அதுக்கு பிறகு புரிந்து கொண்டார்கள். எங்கள் தேர்வாணைய தலைவர் சொன்ன பிறகு நிறைய பேர் அதை புரிந்து கொண்டார்கள்.
குரூப் 4 தேர்வு முடிவுகள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
அதுவும் தேர்வாணைய தலைவர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. 3 மாதம் 4 மாதம் அதுக்குள்ள கட்டாயமா. ஏன்னா இப்போ நீங்க இந்த ஒரு 2.5 ஆண்டு கால ட்ராக் ரெக்கார்டை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்க வந்து TNPSC follow பண்றீங்க.